இதுக்கு இதை பற்றி நான் பேசவும் முடியாது. அதுதான் இப்போ இந்த சிக்கலை தாண்டி நல்ல ஒரு நாவல். கதைகள்லேயே ரெண்டு, ஒன்று நம்பிக்கை ஊட்டுகிற கதைகள், அப்புறமா வலியை சொல்லுகிற கதைகள். வகைப்படுத்தினா ஒன்று செல்ஃப் மோட்டிவேஷன் கதைன்றது, நம்பிக்கையை ஊட்டுகிற கதைகளும் மோட்டிவேஷன் பாடமாக இருக்கிற கதைகளும் பட்ட வலிகளை சொல்லுகிறது மூலம். நல்லதங்காள் கதைன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நல்லதங்காள் 7 குழந்தைய பெற்று அவங்க வாழ வழி இல்லாமல் செத்து அந்த மாதிரி கதையை தான் இப்போ நிறைய நாவல்கள் வந்து. இப்போ டி ராஜேந்தர் கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துல அவருடைய கதையில எல்லாருமே எல்லா கதை மாந்தர்களும் ஏறக்குறைய இறந்துருவாங்க. அவர் வந்து சிரிச்சா மறந்துடுவாங்க, ஆனால் இறந்தா மறக்க மாட்டாங்க ஜனங்கன்றத மாதிரி ஒரு இடத்துல பதிவு சொன்னார். அவர் கதைகளை ஏறக்குறைய எல்லாமே சோகமாக தான் இருக்கும், சோகமாக தான் இருக்கும், சோகமான முடிவுகள் தான் மனசுல தங்குன்றத அவர் ஆழமாக அவரை நான் நம்புறார். அதான் ஒன்று. அதே மாதிரி தான் நான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற வரங்களாம் கதைகளில் வருகிறது மனித வலிகள் மட்டும்தான் தெரியுது எனக்கு. ஏன் வெறும் வலிகள் தான், இந்த 90% வலிகள் தானே, 99% வலிகள். இந்த தில்லைங்கிற ஒரு மனுஷி தனக்குள்ள ஒரு வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியல. அவங்களுக்குள்ள ஒரு 3 கேரக்டரை உருவாக்குறாங்க. தாய் தின்னிங்கிற ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 8 வயசுல இருந்து ஒரு 14 வயசுல ஒரு பிள்ளை, தில்லைங்கிற படிக்கிற ஒரு இளைஞ்சி, லலித்ங்கிற அவங்களுக்குள்ள உருவான கவிதா பூர்வமான ஒரு அவருடைய தத்துவார்த்தம் கவிதை எல்லாம் அதில் சொல்லப்படுகிற அந்த ஒரு இலங்கையில் வாழ்கிற ஒரு இலங்கை வாழ்கிற நபர்ங்கிறது. அவங்க அம்மா கதையை சொல்லும்போது அவங்க அம்மா ஒருத்தனை வந்து சிலை வடிப்பவனைய வச்சு நம்பி அவனுக்காக வந்து அவன் வாழ்தலில் இருக்கிற சிக்கல்ல அந்த குழந்தைய தனியா விட்டுட்டு இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க சித்தி அவங்கள வளர்க்குறாங்க. சித்தி வளர்க்கும் போது அவங்க படுற கஷ்டம் அதெல்லாம் கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்குது. அது இலங்கை வார்த்தைகளை சொல்லும்போது, இலங்கை இது வந்து வட்டார வழக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சில சில வார்த்தை தான் வரும். நான் இலங்கை நான் நிறைய பரிச்சயமா இருக்கும் நிறைய, ஆனா இலங்கை தமிழுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அது தில்லை அம்மா சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த ட்ரங்கு பெட்டியின் கவிதைகள் தனக்காக கவிதை எழுதி தானே கதைகளை எழுதி தானே வாசித்துக் கொள்கிறது. எல்லா கதையும் என்னால் சொல்ல முடியாதுன்றது உளப்பூர்வமான எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிற வெவ்வேறு முகங்கள்ல வந்து அந்த லலித், தில்லை, அப்புறமா தாய் தின்னிங்கிறது. தாய் தின்னிங்கிறது வலி நிறைந்த கேரக்டரு, ரொம்ப வலி நிறைந்த கேரக்டர். ஆனால் அவங்க வந்து சித்தியால் அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாருமே அது என்ன பண்றது, அவங்க அவங்க வாழ்க்கை சூழல்ல அப்படிதான். அவங்க வந்து யதார்த்த மனிதர்கள் தான். அது ஒன்றும் பெருசா ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் அக்கா பொண்ணா இருந்தாலும் இவங்க எல்லாத்தையும் பார்க்க முடியாது இல்லையா? அவங்களுக்குன்னு சுய வலிகள் இருக்குது இல்லையா? அதை தாண்டி தானே இவளை பார்க்க முடியும். அதான் அந்த பொண்ணுடைய கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தாலும் கண்ணில் தண்ணி வர வேண்டிய கதைகளா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அந்த அம்மா நிக்கர்னா என்னன்னே தெரியாதுன்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு வந்து இந்த ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா என் நண்பர் ஒருத்தர் சொன்னவார், பெண்கள் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நிறைய பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான். ஏன்னா அவங்க வந்து உள்ளாடை அணிவதில்லை. உள்ளாடை பாவாடைக்குள்ள தண்ணி அந்த நெருப்பு போய் போனதும் நேரா இது அவருடைய கர்ப்பப்பையை தாக்கி அழிச்சிடுறாங்க. நெருப்பு வந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும்னாரு. இது மாதிரி சிறு சிறு உணர்வுகளை அதை அது இந்த இது வந்து தகவல் தான். ஆனால் அதை வாங்க கூட முடியாதுன்ற ஒரு சின்ன ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிற ஒரு பெண் அந்த தன் அக உணர்வுகளை பதிவு செய்யறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். காலேஜ் வந்த பிறகுதான் அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது. அவங்க பூ பெய்தல் சாதாரண ஒரு ரொம்ப கர்ண கொடூரமா நடக்கிறது. ஆனாலும் அந்த கர்ண கொடூரத்துல ஒரு கொடூர கொடூர மனுஷி வந்து தாயா தாயா மாறுற, அந்த வார்டன் தாயா மாறுற அந்த தருணங்கள், அதுக்கப்புறம் அவங்க அவங்க இது கடைபிடித்து போற எல்லைகள், அவ தாய் தின்னி தில்லையாகிறாள், தில்லைக்குள் ஒரு தலித் லிலித் வருகிறார். லிலித் வரும்போது தன்னுடைய அந்த பெண்ணிய கோட்பாடுகளையும் பெண்ணிய சிந்தனைகளையும் விதைத்து அங்கங்க விதைத்து விட்டு போகிறார். உலக நடவடிக்கைகள்லாம் அவர் லிலித் பேசுறாரு. அப்படி இருந்தும் ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் எனக்கு நெருடலான விஷயம், அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு வந்து பணியாரம்னு ஒரு ஒரு பொருள் வந்து செய்வாங்க. ஆனா 2-3 நாள் வந்து நாத்தடிச்சு அதை சாப்பிடவே மாட்டாங்க. அது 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 ஏன் எதுக்கு மனசு ரீதியா பாதிச்சதுனால அவங்க அம்மா வந்து இதை வந்து சொன்னதுனால, ஸோ இது இதை இது பண்றதுனால அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு, அக வெறுப்பு. ஆமா, அப்பா செய்யும்போது அப்பா எனக்கு குடிச்சிட்டு வீட்டுல வந்து தகராறு பண்ணும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும். இது குடிக்கவே கூடாதுடான்னு நினைச்சேன் நான். குடிய வெறுத்ததுக்கும் இது பண்ண இப்போ வீட்டில் வந்து நமக்கு தெரியாது, வீட்டில் வந்து தகராறு பண்ணிட்டு ரோட்ல எல்லாம் அசிங்கமா பண்ணும்போது தான் நமக்கு வந்து இந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். நமக்கு அந்த அந்த சூழ்நிலை தெரியாது. அவங்களுக்கு வலி தான், வலியை எப்படியோ ரிலீவ் பண்றோன்றதுனால அவங்க அது மாதிரி பண்றாங்க. அந்த அந்த வலி நிவாரணியாய் நிறைய விஷயம் இருக்குது. இந்த கதைகளை பார்த்து இவ்வளோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 5000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க நினைக்கும் போது தான் அதான் அந்த இது என்ன சொல், இதுக்கு வரேன் நான் அந்த பணியாரன்றதுக்கு. இந்த கடைசியில் கிளைமேக்ஸ் எல்லாம் போகும்போது அந்த இவங்களுக்கு ஒரு தர்க்க ரீதியாக இவங்களுக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு பெண்ணியம் பேசிக்கிட்டு தத்துவார்த்த சிந்தனையோட போயிட்டு இருக்கும்போது கடைசியாக அவங்க முடிக்கும்போது இன்னைக்கு பணியாரம் சுடணும் போல ஆசையாக இருக்குதுன்னு. ஆனால் பெண்ணியவாதிகள் என்னுடைய இன்னைக்கு உளப்பூர்வமான நிலை இதுதானா, இதுதானான்னு கேட்குது. ஓ, 3 நாள் இப்போ பணியாரம் சுடுவாங்க, 3 நாள் வச்சுன்னு இருப்பாங்க, கீழே அப்புறமா எடுத்து வச்சுட்டு அடிச்சிருவாங்க.